புரட்டாசி அமாவாசையை முன்னிட்டு இன்று குலதெய்வ கோயில் வழிபாட்டில் பாருங்கள். குலதெய்வ கோயில் ஆற்றுக்கு வந்திருக்கோம். தண்ணி பாருங்க, ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. ஜாலியாக எல்லாம் என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க. நாங்களும் இங்கே வந்திருக்கோம். நாங்களும் இங்கே வந்துட்டு அப்புறம் சாமி கும்பிட்டு இனிமேல் தான் கிளம்பணும். ஆற்றோட வியூ பாருங்கள், வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அழகாக அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது தண்ணியெல்லாம். என்ன என்னால் துணி எடுத்துகிட்டு வரல, குளிக்க முடியல. அப்படியே சும்மா ஜாலியாக பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலான்ட்டு இருக்கோம். ஜாலியாக பார்த்துட்டு போய் சாமி கும்பிட்டு கிளம்பிடுவோம். அப்புறம் இன்றைக்கி அன்னதானம் போட்டாங்க அமாவாசையினால். சாப்பாடு சாப்பிட்டோம். என்னென்னா பொங்கல், தயிர் சாதம் மற்றும் புளி சாதம், லெமன் சாதம், இதெல்லாம் சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்டு நம்ம இனிமேல் தான் கிளம்பணும். அந்த படகெல்லாம் இங்கே இருக்குது. வேணும்னா படகு போகிறதுக்கும் ஆள் இருப்பாங்க. என்ன படகும் போய்க்கலாம். இந்த இடத்துல தான் தண்ணி நாங்கள்லாம் குளிக்கிற இடம். இதுதான் ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது இன்றைக்கி வந்ததுனால. ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி மண்டபத்துலேயும் எல்லாம் ஆள் இருக்காங்க. எல்லாம் கூட்டம் க்ரௌடு ஃபுல்லாகவே இருக்குது இங்கெல்லாம். இதெல்லாம் இது இதுதான் ஆலமரம். எங்களோட வியூ இதுதான். இங்கே இந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் ஆற்றுக்கு வந்து குளிச்சுட்டு மறுபடியும் கோவில் வந்து அங்கே இன்னும் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாலு ஸ்டெப் உள்ளே போனோம்னா அந்த ஆலமரத்துக்கு பின்னாடி அந்த இடத்துல இருக்கும் சாமி. எல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் வியூவெல்லாம். வந்து எங்களோட கோயிலை வந்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, bye.